Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசுப்பா உங்க கூட இருக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துறாருல்ல. இன்னைக்கு கூட ஆவியானவர் உங்க கூட பேச போறார். என்ன பேச போறாரு? மத்தேயு 19ஆம் அதிகாரம் எடுத்தோம், சாரி, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் வேண்டிக் கொள்ள போகிற காரியத்தை குறித்து பூமியிலே 2 பேர் ஒருமனப்பட்டால் அந்த காரியத்தை செய்வேன்னு ஆண்டவர் சொல்றார். இப்படி ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறீங்களா? குடும்பத்துல ஒருமனம் இருக்குதா? சபையில ஒருமனம் இருக்குதா? நான் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரர் எபனேசர் பால் ஐயா, மிக தாழ்மையான தேவன் பயன்படுத்துகிற ஒரு வல்லமையான தெய்வ மனிதர். நான் அடிக்கடி அவருடைய ஜெப கூட்டங்களுக்கு சென்று அவரை சந்திப்பது வழக்கம். எல்லாரும் ஜெபித்து முடித்த பிறகு இறுதியாய் போய் அவர் அருகிலே முழங்கால் படியிட்டு தகப்பனிடத்தில் நான் ஜெபித்துக் கொள்ளுவேன். அநேக ஆலோசனைகளை கொடுப்பார். அப்போது நான் அவரிடம் பேசும்போது என் குடும்பத்தில் சில காரியங்கள் இருக்குது, சில காரியங்களை எதிர்பார்க்கிறேன், ஊழியத்தில் சில காரியங்களை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னபோது ஒரே ஒரு ஆலோசனை சொன்னார். நீங்களும் உங்கள் மனைவியும் ஒருமனப்பட்டு ஜெபியுங்கள், கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். அநேக நேரங்களில் அதை நான் பின்பற்றவில்லை. ஆனால் ஒரு காலகட்டத்திலே ஆவியானவர் அதை உறுதியாய் செய்ய சொல்லும்போது நானும் என் மனைவியும் இணைந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1லிருந்து 1.5 மணி நேரம் ஜெபிப்போம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாங்கள் ஒவ்வொரு முறை இணைந்து ஜெபிக்கும் பொழுதெல்லாம் ஆவியானவர் எங்களுக்கு அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை, அநேக விடுதலைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். விடிஞ்சா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு கடுமையான சூழ்நிலைகளுக்குள்ள நாங்கள் பிரவேசிக்கும் பொழுதெல்லாம் நானும் என் மனைவி இரவு நேரத்தில் முழங்கால் படிட்டு கரங்களை கோத்து கொண்டு கதறி கதறி தேவ சமூகத்தை அழுது ஜெபித்திருக்கிறோம். ஆவியானவர் இதுக்கு சாட்சியா இருக்கிறார். ஆனால் விடியும் போது காரியம் மாறுதலாய் முடிந்திருக்கும். ஏன் தெரியுங்களா? நீங்க ஒருமனப்பட்டா அதை அவர் செஞ்சு முடிச்சிடுவார். இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். கணவனும் மனைவியுமா இந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு நாளை குறைந்தபட்சம் 1 மணி நேரம் கணவனும் மனைவியும் தனிமையாய் கரம் கோத்து தேவ சமூகத்தில் உங்க குடும்பத்துக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க வேலைக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபத்தை அப்படியே கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமாம் தேவ பிள்ளைகளை, நீங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு வல்லமை உண்டு. அந்த ஜெபம் தேவனாலே அப்படியே நிறைவேற்றப்படும். அதுக்கு சாட்சியாய் நாங்கள் இருக்கிறோம். அநேக ஜெபங்கள் தேவ சமூகத்தில் நாங்கள் ஏறெடுத்திருக்கிறோம். அநேக காரியங்களுக்கு தேவனிடத்திலிருந்து பதிலை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். உடனடியாய் பதிலை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்குள்ள அந்த ஒருமனப்பாடு இருந்ததுன்னா கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. பூமியிலே இரண்டு பேர் ஒருமனப்படும் பொழுது அவர்கள் வேண்டிக் கொள்வது தருவேன்னு சொன்ன ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அப்படியே செய்யும். ஒருமனப்பாட்டை தாங்க, குடும்பத்தில் ஐக்கியத்தை தாங்க. தந்தீர், நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.